அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 25/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இந்த நாள்ல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுது, நீங்க எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணும், மேலும் இந்த நாள்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாரு பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே அதற்கு உரிய கடவுள் யாருங்க? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையேதும் இல்லை, கந்தனும் உண்டு கவலை இல்லை தினமேன்னு சொல்லி மனமுருகி இந்த நாள் முழுக்க முருகா முருகா என்று அழைக்க உங்களுடைய கஷ்டங்கள் கரைந்து போகும். ஓம் சரவண பவ. இந்த ஆறு முகனை அனுதினமும் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா ஏறு முகம்தாங்க. இப்போ பொதுவாவே நம்ம மனுஷ மக்கள் எல்லாருக்கும் இந்த கலியுகத்துல என்னங்க நினைக்கிறோம்? எல்லாரும் நல்லா இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு யார்ட்டையும் சண்டை சச்சரவு இல்லாம ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும். பெருசா வந்து நமக்கு ஆடம்பரமா வாழ்னாலே பரவாயில்ல, அன்னன்னைக்கு நம்மளோட தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய அளவுக்கு அந்த தெய்வங்கள் கொடுத்தா போதும் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கே வந்து பார்த்தோன்னாக்க போதாத காலமா போயிட்டு இருக்குது. சிம்மத்திற்கெல்லாம் சொல்லவே வேணாம். தன்னுடைய உழைப்பை வந்து பல பேர் திருடிக்கிட்டு இருக்காங்க, தெரியாமலாம் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. கடினமா உழைக்கிறோம், முழு உழைப்பு போடுறோம், ஆனா நோகாம சில ஜென்மங்கள் எல்லாமே மத்தவங்களுடைய உழைப்பை திருடி சாப்பிட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்குங்க. அதற்கும் திருடி சாப்பிடுறது கொஞ்சம் கூட மனசு வந்து உறுத்தாம அவங்களோட உழைப்பை திருடுனவங்கிட்டே போய் சண்டைக்கும் போகுதுங்க. அதாவது இவங்க உழைச்சு அது வந்து நம்ம சாப்பிடுற மாதிரி நம்ம கிட்டயே சண்டைக்கு வருங்க. எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் தாங்க. ஆனா இந்த மாதிரி எந்த ஒரு இங்கீதமே மனுஷ பிறவியிலே இல்லாம மத்தவங்களுடைய உழைப்பை திருடிட்டு வாழ்ந்துட்டு கூடிய ஜென்மங்களுக்கு என்னங்க மதிப்பு மரியாதை கொடுக்க முடியும்? இது வந்து பல வகைகள்ல சிம்மத்திற்கு பாதிப்பை உண்டாக்கி இருக்கும். இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? தெரிஞ்சவங்க ஒரு பக்கம் குத்துனா தெரியாதவங்க பல பேர் முதுகுல குத்திக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, இருந்தாலும் கடவுளே ஏதோ நான் உண்மையா உழைக்கிறேன், ஒரு அளவுக்கு மேல என்னால வந்து போராட முடியாத போச்சுன்னா நீ இல்லைன்னு தான் அர்த்தம்னு சொல்லி கடவுள் மேல பாரத்தை போட்டும் அன்றாட வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ இந்த நிலையில இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதும் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குமா இல்ல பயத்தை கொடுக்குமா? கட்டாயம் பாதுகாப்பு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா முருகப்பெருமான் உங்களுக்கு துணை வருவார். அதாவது எல்லா தெய்வங்களும் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, நம்ம கேட்கக்கூடிய வரம் கொடுப்பாங்க. ஆனா எப்பவுமே யாமிருக்க பயமேன்னு சொல்லிட்டு அந்த கைய அப்படி காட்டிக்கிட்டு நிக்கிறாரு பாருங்க, அந்த அழகை பாக்குறதுக்கு நமக்கு கோடான கோடி கண்கள் வேணும்.
அப்படிதாங்க இந்த நாள்ல கட்டாயம் நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். முடிஞ்சனாக்கா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்ல வீட்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல இருக்கிற தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு செவ்வரளி மாலையிட்டு முருகப்பெருமானுடைய படத்துக்கு அலங்காரம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஓம் முருகப்பெருமானை போற்றி போட்டு அவர் நாமத்தை 27 முறை சொன்னாலே சரி, இல்ல ஓம் சரவணபவன் சொல்லிட்டு இந்த மந்திர சொல்ல 27 முறை சொன்னாலே சரி, இல்ல எதுவுமே முடியாது முருகான்னு சொல்லி முடிங்க. அதை விட ஒரு மந்திரம் வந்து வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? உருகாத கஷ்டங்களும் உருகி போகும், விலகாத கஷ்டங்களும் விலகி போகும். கந்தன் உண்டு, கருணை உண்டு, கவலை இல்லாத வாழ்க்கையை அந்த கந்த கடவுள் உங்களுக்கு அருளிடுவார். வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாளுடைய பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் சரிங்க, இந்த நாள்ல அவசரம் இல்லாம செயல்படணும். நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு அதுக்கப்புறம் தான் செய்யணும். அதே மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா பல கட்ட யோசனை இருக்கும். அந்த முடிவுக்கு தகுந்த மாதிரியான ஆலோசனை இருக்கணும். அந்த முடிவுக்கு தகுந்த மாதிரியான பெரியவங்க கிட்ட கருத்து வாங்கியிருக்கணும் நீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்கணும். அதே மாதிரி உறவுக்காரங்கிட்ட வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சொந்தம் அப்படின்னாவே துணை வராங்களோ இல்லையோ தொல்லை பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பொறுமையை கடைபிடிங்க. பண்றதெல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க, கடைசியில நம்ம மேல பழிய போட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? சோ அதெல்லாம் பொறுமை. அது பிள்ளைகளால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால கையிருப்பை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்லுங்க. சரிங்களா? தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எது அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு புரிய வைங்க. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளால கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணணும்? முன்னாடி சொன்னதுதாங்க. கரெக்டா இந்த செலவுகள் வருது அப்படிங்கிறத முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டு கையிருப்பை கொஞ்சம் இறுக்கி பிடிங்க. அதே வாழ்க்கை துணைக்கிட்ட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்குங்க. ஸோ வாழ்க்கை துணைக்கிட்டுமே அனுசரணையா நடந்துக்கணும். ஸோ ஒட்டு மொத்தமா சிம்மம் இன்னைக்கு என்ன முடிவு பண்ணிக்கணும்? அமைதியா இருங்க. நடக்கிறது எல்லாம் நன்மைக்கே. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. மற்றது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வந்துடும். இது சொந்தமா தொழில் பண்றோம், வியாபாரம் பாக்குறோம் அப்படின்னாக்க உங்களுக்கு சக வியாபாரிகளால இருந்து வந்த பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களுடைய சாமர்த்தியத்தினால முறியடிப்பீங்க. விற்பனை அப்படிங்கிறது எப்பவும் போலவே இருக்குங்க. லாபமும் குறைவில்லாம கிடைக்கும். குறிப்பா இந்த நாள்ல சிம்மத்திற்கு விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அரசாங்கத்தால அனுகூலம் உண்டு. கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு நல்ல தீர்ப்பு வரும். அதே மாதிரி பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாகுங்க. பழைய உறவுக்காரங்கள், நண்பர்கள்லாம் உங்களை தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க பேசுறப்ப மனசுல இருக்கிறத நீங்க எப்படி வேணா பேசிக்கலாம். ஆனா உறவுக்காரங்க வந்து பேசுறாங்க அப்படின்னாக்கா உஷாரா இருந்துக்கோங்க. அது மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில நுணுக்கங்களை கத்துப்பீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளே அதிசயப்படக்கூடிய அளவுக்கு நீங்க நடந்துப்பீங்க. தொட்டதெல்லாமே துலங்கக்கூடிய நாளுங்க. வெற்றி நிச்சயம். ஆனா பொறுமை அவசியம்.
மேலும் இந்த நாள்ல நீண்ட தூர பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நம்ம பயணம் போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம போகக்கூடிய வண்டி வாகனங்களை பழுது பார்த்து சரி செஞ்சுக்கிட்டு போகணும். அதே மாதிரி உங்களை வீழ்த்த நினைக்கிறாங்க பாத்தீங்களா எதிரிகள், அவங்கள வந்து நீங்க தைரியத்தோட சந்திக்க போறீங்க. உங்க தைரியத்தை பார்த்து அவங்களே ஓடிடுவாங்க. அதே தொழிலுக்கு திடீர்னு ஒரு எதிர்ப்பு தோன்றும், அதை வந்து தரை மட்டம் ஆக்கிடுவீங்க. அடுத்து தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செய்யறோம், ஃபேக்டரியில வேலை செய்யறோம், இல்ல ஒரு தனியார் கம்பெனில வேலை செய்யறோம், எங்க வேலை செஞ்சாலும் சரி என்ன வேலை செஞ்சாலும் சரி, ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி தொழிற்சாலையில வேலை செய்யறவங்களுக்கு உற்பத்தியில இருந்த சுணக்க நிலை மாறும். குறிப்பா இன்னைக்கு வசதி வாய்ப்புகள் கூடுங்க. புதிய வீட்டிற்கு முன்பணம் தரக்கூடிய அளவுக்கு யோகமான நிலையும் இருக்கு. பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு கொஞ்சம் மாறும். விலகி சென்ற நண்பர்கள் உங்ககிட்ட விரும்பி வந்து பேசுவாங்க. அயல் நாட்டுல இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஷேர் மார்க்கெட் மூலமும் பணம் வரும். இப்ப பொறுமையா இருக்கீங்க அப்படின்னாக்கா மத்தது எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. குடும்ப வாழ்க்கையிலையும் உறவுக்காரர்கள் வகையில மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு சோதனை இன்னைக்கு. மத்தபடி சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கக்கூடிய நாள். தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். தொழில் ரீதியா வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. நீங்க எதிர்பார்த்த வகையில பணம் வரும். பழைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். அடிக்கடி செலவு வச்ச வாகனத்தை இன்னைக்கு வந்து மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனா நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து வெற்றி உண்டுங்க. உங்களுக்கு புதிய முயற்சிகள் கூட வெற்றி பெறுவீங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்களும் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். குறிப்பா பண வரவு வந்து திருப்திகரமா இருக்குதுங்க. உங்களுக்கு தேவையான பணம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. அடுத்ததா சந்தேக உணர்வுகள் எதுவுமே இல்லாம இன்னைக்கு ஏதாவது முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை தீர விசாரித்து முடிவெடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய பங்காளிகள் வழியில உங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மாறியுது. கூட போறவங்க கிட்ட அனுசரணையா நடந்துக்கோங்க. வியாபாரம் மூலம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் பெருசா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆன்மீக பணிகள்ல விருப்பம் உருவாகும். கவலைகள் கரையக்கூடிய நாளுங்க. இது பெண்களை பொறுத்திருக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் மனதளவிலையும் சரிங்க, உடல் அளவிலையும் சரி ரொம்ப வலிமையா இருப்பீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். நீண்ட நாட்களாக உங்க மனசை உறுத்திக்கிட்டே இருந்த ஒரு தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். குழப்பம் விலகுது. இது உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் மறையுதுங்க. சில தெளிவில்லாத விஷயங்களை இன்னைக்கு தெளிவுபடுத்திப்பீங்க. மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. உங்களுடைய பணியிடங்களுமே சில சூட்சமங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஒர்க் ஸ்டைலை மாத்திக்க போறீங்க. இது மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாளுங்க. பெற்றோர்கிட்டையும் சரி ஆசிரியர்கிட்டையும் சரி உங்களுடைய செயல்பாடுகள் பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். விளையாட்டுகளுமே சாதிக்க போறீங்க. இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றி உண்டு. நீங்க தொட்டதெல்லாமே வெற்றியை தரும். மேலிடத்துல உங்களுக்கு பதவிகள் பத்தின பரிந்துரை போகும். அடுத்ததா உங்களை அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறங்க. சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அதுதான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகள் மறையக்கூடிய நாளுங்க.
நீங்க நினைச்சது நடந்தேறக்கூடிய நாள். உடல்நிலையில ஏற்படுத்த சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாள். எதிர்ப்புகள் மறையக்கூடிய நாள். நீங்க எதிர்பார்த்த வரவு கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளுங்க. குறிப்பா உங்களுடைய நண்பர்கள் வழியில அனுகூலமான பலன் உண்டு. அடுத்த பூரம் நட்சத்திரம் விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு படி மேல சொன்னா இழுபறியாக இருந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு முடிவு கிடைக்கும். பகைவர்களால உங்களுக்கு இருந்த தொல்லைகள் நீங்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்குங்க. ஒரு வரியில சொல்லி முடிச்சா இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை மட்டுமே தரக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள். வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. திட்டமிட்டு செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உறவுக்காரங்க உங்க வீடு தேடி வருவாங்க. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளால கையிருப்பு குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு கவலைகள் இல்லாத அற்புதமான நாள் தான். நம்ம எல்லாரும் நினைக்கிறதா, கடவுளே எப்படா இந்த கஷ்டம் தீரும் எனக்கு நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நாள் தாங்க சிம்மத்திற்கு. இந்த சிறப்பான நாளே இன்னும் சிறப்பாக இருக்கிறது தான். இந்த நாள் முழுக்க முருகப்பெருமான வழிபாடு செய்ய தேனும் தினைமாவும் எந்த அளவுக்கு இனிமையானதோ அந்த அளவுக்கு இனிமையான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கந்த கடவுள் கொடுப்பாருங்க. வெற்றி ஒருபோதும் அதிர்ஷ்டத்தால வராது, கடவுளுடைய துணையால மட்டும்தான் வருங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளை நம்புங்க. கடவுளை தவிர்த்து எதுவுமே நம்மளுக்கு கை கொடுக்காது. புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, கடவுளை தேடி போங்க, நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.